Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நாம் வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகளில் பூனைகள் கொஞ்சம் தனி ரகங்க. பழங்கால எகிப்து நாட்டில் பூனைகளெல்லாம் புனிதமான விலங்குகளாக கருதப்பட்டவைன்றது நமக்கு வரலாறு மூலம் தெரிய வருது. எகிப்து நாட்டில் மம்மி முறையில் பாடம் செய்யப்பட்ட பூனையுடைய உடல்களெல்லாம் பிரமிடுகளுக்குள்ளே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பூனைகள் பற்றின இன்னொரு அதிசயமான சமாச்சாரம் இருக்குது. அதை கேள்விப்பட்டால் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது பூனைகளால் டெலிபோர்ட்டேஷன் செய்ய முடியும் அப்படின்ற தகவல் தான் அது. அது என்ன டெலிபோர்ட்டேஷன்? ஒரு மேட்ரையோ அல்லது எனர்ஜியோ இந்த உலகத்தின் பௌதிக விதிகளுக்கு கட்டுப்படாமல் இடம் விட்டு இடம் மாற்றுறதுக்கு பேர் தான் டெலிபோர்ட்டேஷன். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், இந்த பூமியில் இருக்கிற டைம் ஸ்பேஸ், அதாவது காலம் வெளின்ற ரெண்டு பரிமாணங்களை தாண்டி வேறு ஒரு பரிமாணத்துக்கு ஒருத்தரோ அல்லது ஒரு பொருளோ போய் வந்தால் அது டெலிபோர்ட்டேஷன். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், இந்த உலகத்திலேருந்து திடீர்னு மறைஞ்சி வேறு உலகத்தில் வேறு ஒரு பரிமாணத்தில் தோன்றதுக்கு பேர் தான் டெலிபோர்ட்டேஷன். இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லப்போனால், புராண கதைகளில் படிச்சிருப்பீங்க. நாரதர் கையில் நான் தம்புரா மாதிரி ஒரு வீணையோடு வச்சுக்கிட்டு நாராயண நாராயண அப்படின்னு வைகுண்டத்தில் நிற்பார். திருமால் கூட பேசுவார். அப்புறம் திடீர்னு மறைஞ்சி மகாதேவா மகாதேவா அப்படின்றபடி கைலாசத்தில் சிவபெருமான் முன்னாடி நிற்பார். இந்த மாதிரி காலம் வெளி அப்படின்ற பரிமாணங்களை தாண்டி வேறு வேறு பரிமாணங்களுக்கு பயணப்படுறதுக்கு பேர் தான் டெலிபோர்ட்டேஷன். பூனைகளால் கூட இந்த மாதிரி டெலிபோர்ட்டேஷன் செய்ய முடியும் அப்படின்றது தான் இந்த எபிசோடினுடைய சாராம்சம். அறையில் ஒரு மூலையில் இருக்கிற பூனை கண்ணிமைக்கிற நேரத்தில் அறையில் மற்றொரு மூலையில் இருக்கிற சம்பவங்கள் பல முறை பல குடும்பங்களில் நடந்திருக்கு. இந்த வீடியோக்கு பார்க்குறவங்களும் பல பேர் யாராவது இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கலாம்.
இது தொடர்பான சில விசித்திரமான ஒரு வீடியோ ஒரு ரொம்ப புகழ் பெற்றது. அமெரிக்காவோட ஜார்ஜியா மாநிலம் கார்டெஸ்டின் பகுதியைச் சேர்ந்தவர் ஷெரான் பிரவுன் அப்படின்ற பெண்மணி. அவரோட செல்ல பூனையினுடைய பேர் கடில்ஸ். ஒரு முறை வெளியே போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றாரு அந்த பெண்மணி. வீட்டில் இருந்த சிசி கேமரா பதிவை ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. அதில் ஒரு வியப்பான விஷயம் பதிவாக இருந்தது. பூனை அவரோட வீட்டில் ஒரு ஓய்வறை பகுதியில் நடமாடி ஒரு சாய்வு நாற்காலிக்கு பின்னாடி போய் மறையுது. அது வந்து சமையல் அறைக்குள்ளே தான் போயிருக்கணும், போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இப்போ அதே கடில்ஸ் பூனை ஹால் பக்கம் இருந்து திரும்பவும் ஓய்வறை பகுதிக்குள்ளே நுழையுது. ஹாலு கிச்சன் ரெண்டும் எதிர் எதிர் திசை. ஹாலில் இருந்து கிச்சனுக்கு போக முடியாது, வழி எதுவும் கிடையாது. இந்த சிசிடிவி கேமரா பதிவில் தந்திர வேலை எதுவும் இல்லை. கடில்ஸ் பூனை ரெட்டை பிறவியும் கிடையாது. அப்படி இருக்க சமையல் அறையில் நுழைஞ்ச பூனை எப்படி ஹால் பக்கம் இருந்து வருது? இந்த சந்தேகம் அந்த பூனையோட உரிமையாளர் செரான் பிரவுனுக்கு மட்டுமல்ல, அந்த காணொலியை பார்த்த பார்க்குற பல பேருக்கு அதே சந்தேகம்தான் வந்தது. நம்ம இன்னொரு சம்பவம் ரெண்டாயிரத்தி நா பன்னெண்டில் நடந்த சம்பவத்தை பார்க்கலாம். ஒருத்தர் அவரோட செல்ல பிராணி பூனையோட கட்டிலில் படுத்திருக்காரு. திடீர்னு அவருக்கு பசி எடுக்குது. எழுந்து கிச்சனுக்கு போய் கொறிக்கிறதுக்கு கொஞ்சம் சிப்ஸ் எடுத்துக்கிட்டு திரும்ப பெட்ரூமுக்கு வர்றாரு. கட்டிலில் படுத்திருந்த பூனையை காணோம். எழுந்து கிச்சனுக்கு போய் திரும்புறதுக்கு மூணு நிமிஷம் நேரம்தான் அவருக்கு டைம் ஆகிருக்கு. அதுக்குள்ளே பூனையை காணோம். சரி, எங்கேயாவது பக்கத்தில் போயிருக்கோம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவர் திரும்ப கட்டிலில் உட்காந்து விழுறாரு. அப்போது ஒரு நண்பர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. உன் வீட்டு பூனை எங்கள் வீட்டு தாவாரத்தில் இருக்குது ஐயா அப்படின்றாரு. நண்பர் வீடு இங்கேருந்து கொஞ்சம் நான் அப்போ அடுத்த அதே நகரத்தில் வேறு ஏரியாவில் இருக்குது. அது மூணு நிமிஷத்தில் பூனை அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இடையில் வந்து டிராஃபிக் வேறு, எப்படி போயிருக்க முடியும்? இவர் திருப்பி கத்துறார், நல்லா பாரியா, அது என் பூனை தானா அப்படின்றார். உன் பூனையே தான் பா, எனக்கு உன் பூனை அடையாளம் தெரியாதா அப்படின்றார் நண்பர். உடனே வீட்டோட எல்லா பகுதியிலையும் இவர் பூனையை தேடுறாரு. பூனை இருக்கிற அடையாளமே இல்லை. அப்புறம் போய் கொண்டு வர்றாரு. நிஜமாகவே அங்கே தான் இருந்தது, எப்படி போச்சுன்றது யாருக்கும் தெரியல. இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். ராத்திரி நேரம் ஒருத்தர் தூங்கலான்னு அவரோட படுக்கை அறைக்குள்ளே நுழையிறாரு. அவர் காலுக்கு கீழே அவரோட வளர்ப்பு பூனை குடுகுடுன்னு ஓடுற மாதிரி அவரோட கண் ஓரத்தில் தெரியுது. அப்போ அவர் கவனம் மேலேயும் கீழேயுமா பார்க்குறாரு. பூனை அந்த அறைக்குள்ளே ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை. அந்த அறையில் பூனை இல்லவே இல்லை.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பூனை நிஜமாகவே அந்த அறைக்குள்ளே ஓடி வருது. அதுக்கு முன்னே பார்த்த அதே திசையில் அதே பாதையில் பூனை ஓடி நிற்கிது. இந்த முறை நிஜமாகவே பூனை இருந்தது. அப்போ முதல்ல ஓடின ஓடின பூனை எது அப்படின்னு இப்போ யாருக்குமே புரியலைங்க. சரி, இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு பெண்மணி அவங்களோட மேஜிக் அடியில் அவங்களோட வளர்ப்பு பூனையோட உருவம் நடமாடுறதை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கலை. இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்குறீங்களா? ஏன்னா இப்போ அந்த பெண்மணி அவங்க வீட்டிலேயே இல்லை, வீட்டில் இருந்து பன்னெண்டு மைல் தொலைவில் ஒரு வீட்டில் இருந்தாங்க. அவங்க தான் அவங்க வளர்ப்பு பூனையை நடமாடுறது, மேஜிக் அடியில் உலவுறது பார்த்துருக்காங்க. இதனால தான் குழப்பம், ஆச்சரியம் எல்லாமே. இது கூட பரவாயில்லைங்க. இன்னொரு சம்பவம் கொஞ்சம் விசித்திரமானது. ஒரு பெண்மணி கருப்பு நிற பூனை ஒன்று வளர்க்குறாங்க. அந்த கருப்பு பூனை அவங்க கூட சேர்ந்து வீட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் சுற்றுறது வழக்கம். அமெரிக்காவில் அப்போ கடும் குளிர்காலம். ஒரு நாள் அதே போல் அந்த பெண் கருப்பு பூனை திடீர்னு வந்து அவங்களோட காலை சுற்றி சுற்றி வருது. காலை லேசாக கடிக்கிற மாதிரி செய்யுது, நகத்தால் புரண்டுது. பூனை என்ன இன்னைக்கு திடீர்னு இப்படியெல்லாம் பண்ணுதுன்னு அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. பூனையை முறைச்சி பார்க்குறாங்க. அது அவங்க முதுகு பக்கமாக ஓடி வேற ஒரு அறைக்குள்ளே போய் மறையுது. அப்போ திடீர்னு ஒரு உந்துதல் காரணமாக அவங்க பூ வீட்டுக்கு முன்னாடி போ முன் வாசலை திறக்கிறாங்க. வெளியில் பார்த்தா குளிரில் நடுங்கிக்கிட்டு அதே கருப்பு பூனை நிற்கிது. அதனுடைய முடி ஒன்று ஒன்றும் குளிரில் விரைச்சி போய் நிற்கிது. ஆக குளிர் தாங்க முடியலம்மா, சீக்கிரம் கதவு திறம்மான்னு சொல்கிறதுக்காக தான் டெலிபோர்ட்டிங் முறையில் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பெண்மணியோட காலை புறான்ற மாதிரி செல்லமாக கடிச்சிருக்கு. இது ரொம்ப ஆச்சரியம் இல்லையா? உயிருள்ள பூனைகள் தான் இந்த மாதிரி டெலிபோர்ட்டிங் வித்தையெல்லாம் காட்டுவாங்களான்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இறந்து போன பூனைகளுக்கும் இந்த மாதிரி மேஜிக் வித்தையெல்லாம் தெரியும். அதுக்கு கூட இந்த மாதிரி மேஜிக் வேலையெல்லாம் காட்டுறது உண்டு. அதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லலாம். கேலை கான் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க காண்டால்ஃப் அப்படின்ற ஒரு பூனையை வளர்த்தாங்க. ஒரு நாள் ராத்திரி கட்டிலுக்கு அடியில் படுத்திருந்த காண்டால்ஃபு கிட்ட இருந்து ஒரு சத்தம் எதுவும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. ஆரம்பத்தில் அது வந்து தூங்குது, ஆழ்ந்த உறக்கம்னு நினச்சிக்கிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, எழுந்து போ பா முழிச்சு பார்க்கும்போதெல்லாம் அதே பொசிஷனில் அப்படியே படுத்துருக்கு. அப்புறம்தான் சந்தேகம் வந்து அந்த அடியில் பார்க்குறாங்க, பூனை குளிரில் விரைச்சி போய் படுத்துருக்குது. கையில் எடுத்து பார்க்குறாங்க, மூச்சு எதுவும் இல்லை. நாக்கு வேறு வெளியில் கொஞ்சம் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. உடனே அந்த பெண்மணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
உடனே அதே வீட்டில் வேறு ஒரு அறையில் படுத்திருந்த பாய் ஃப்ரெண்டை அவங்க தட்டி எழுப்புறாங்க. என் பூனை செத்து போச்சுப்பா அப்படின்னு கதறாங்க. பாய் ஃப்ரெண்டு ஓடி வர்றாரு. அப்போ தான் அந்த அதிசயம் நிகழுது. காண்டால்ஃப் பூனைக்கு திடீர்னு உயிர் வர வர ஆரம்பிச்சுது. உடனே பூ பூனை பாய் ஃப்ரெண்டோட காலை நாக்கால வருடி விளையாட ஆரம்பிக்குது. இதே மாதிரி இன்னொரு சம்பவம். கட்டிலில் உட்காந்துருக்கிற ஒரு பெண்ணோட காலை அவரோட வளர்ப்பு பூனை உரசிக்கிட்டே இருந்து இருந்தது. பூனையோட மியாவ குரல் கூட அவருக்கு கேட்டுச்சு. திடீர்னு குனிஞ்சு பார்க்குறாரு, கட்டிலுக்கு அடியில் பூனை இல்லை. பூனை இல்லையே, அப்போ என் காலை உரசுனது யார் அப்படின்னு அதோட சத்தம் கூட கேட்டுது அப்படின்னு குழம்பி போகிறாங்க. இப்போ டக்குன்னு எழுந்து வீடு முழுக்க பூனையை தேடினாங்க. பூனை வீட்டோட வேறு ஒரு மூலையில் ஆயாக படுத்து தூங்கிட்டு இருந்தது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பூனைகள் காலத்தையும் வெளிகளையும் அது இஷ்டத்துக்கு நூல் கண்டு மாதிரி உருட்டி விளையாடுதோ, பல்வேறு பரிமாணங்களை இஷ்டத்துக்கு வளைக்குதோ, வேறு பரிமாணங்களில் நினச்ச நேரத்தில் பூனைகளால் நுழைய முடியுமோ அப்படின்னெல்லாம் நம்ம மனசில் கேள்விகள் ஓடும். சில பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பூனைகளால் வேறு பரிமாணங்களுக்கு போக முடியுமோ முடியாதோ அது வேறு விஷயம். ஆனால் வேறு சில பரிமாணங்களை பூனைகளால் பார்க்க முடியும் அப்படின்றது நிஜம் அப்படின்றாங்க அவங்க. அதாவது மனிதர்களால் பார்க்க முடியாத பல விஷயங்களை பூனைகளால் பார்க்க முடியும். சில நேரங்களில் பூனைகள் வெட்ட வெளியே வெறித்து பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அது வேறு பரிமாணங்களையோ அல்லது ஆவி மாதிரி வேறு அமானுஷ்யங்களையோ பார்க்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி பூனைகளால் நிலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி பரிமாணங்களுக்குள்ளே போக மு போக முடியுன்றதுக்கு நம்புகிறாங்க. தண்ணீருக்குள்ளே விழுந்தாலோ தண்ணிக்குள்ளே நீஞ்சிக்கிட்டு இருந்தாலோ பூனைகளால் இப்படி வேறு பரிமாணங்களுக்குள் போக முடியாது அப்படின்றது ஒரு கருத்து இருக்கும். அதாவது பூனைகளோட டெலிபோர்டேஷன் சக்தியை தண்ணீர் தடை பண்ணிடும் அப்படின்னு சொல்லப்படுது. தண்ணியை கண்டா பூனைங்க விலகி ஓடுறதுக்கும் த தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு தயங்குறதுக்கும் இதுவே ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூனைகளுக்கு இயல்பாகவே சில திறமைகள் உண்டு. அதாவது சின்ன கம்பி இடைவெளி, சின்ன இடைவெளி ரெண்டு இடுக்குகளில் கூட பூனை உடம்பு வளைச்சி திணிச்சு உள்ளே நுழைஞ்சிரும் அல்லது வெளியில் போயிடும். அந்த மாதிரி வேறு பரிமாணங்களுக்குள்ளேயும் பூனைகள் அது இஷ்டப்படி தந்திரமாக நுழைஞ்சு போகுதா அப்படின்னு நினைக்க தோணுது. பூனைகளுக்கு இயல்பிலே வேறு பரிமாணங்களுக்கு போகிற திறமை இருக்கா? இதை பற்றி தெரிஞ்சுக்க இன்னும் நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட மேற்கொள்ள வேண்டியிருக்கு. அதுவரை பூனைகள் நமக்கு புதிராகத்தான் இருக்கும் அப்படின்றது சந்தேகமே இல்லை.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.